தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். சன் டிவியின் சல்லித்தனம். ஆமாம் தோழர்களே, இந்த தலைப்பு மிகவும் கடுமையாக இருக்கலாம், மிகவும் வேதனையாக கூட இருக்கலாம். ஆனால் திராவிட இயக்கத்தின் மிகப்பெரிய பலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அறக்கட்டளை சொத்துக்களை வைத்து துவக்கப்பட்ட sun TV வரலாற்றில் கலைஞர் அவர்களின் பங்கு மிக முக்கியமானதாக இருந்தது. இந்த sun TV எப்பொழுது துவங்கப்பட்டது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடன் இது காலகட்டத்திற்கு அது ஊடுருவியது. அடுத்ததாக தொண்ணூற்றி ஒன்பதில் திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சவகாசம் வைத்த நேரத்தில் அங்கே மந்திரியாக இருந்தக்கூடிய இருந்தவர் முரசொலி மாறன் அவர்கள். முரசொலி மாறன் அவர்கள் மந்திரியாக இருக்கிற பொழுது தகவல் ஒலிபரப்புத்துறையில் அவர் காலடி வைத்தார். தகவல் ஒலிபரப்புத்துறையின் மூலமாக உலகமெல்லாம் போய் வந்த முரசொலி மாறன் அவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய டிவிகளில் வீடுகளில் இருந்தபடியே அவர்கள் சில காட்சிகளையும் தொடர்களையும் நாடகங்களையும் திரைப்படங்களையும் பார்க்கக்கூடிய சூழல் இருப்பதைக் கண்டு இதையே நமது இந்தியாவில் இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதை நினைத்து அதை தமிழகத்திற்கு கொண்டு வந்து தனது குடும்ப சொத்தாக அதை மாற்றினார். அதன் மூலமாகத்தான் கேபிள் உருவாக்கப்பட்டது. இந்த கேபிள் டிவி முதன் முதலாக வந்த பிறகு ஒரு சேட்டலைட் தொலைக்காட்சியை ஆரம்பித்தது என்று சொன்னால் அது முதன் முதலாக sun டிவி தான். இந்த சன் டிவியை ஆரம்பிப்பதற்காக அண்ணா அறிவாலயம் வங்கியில் அடமானம் வைக்கப்பட்டது. அண்ணா அறிவாலயத்தில் தான் துவக்கப்பட்டது. அப்படி அண்ணா அறிவாலயத்தில் துவக்கப்பட்ட ஒரு தொலைக்காட்சியின் பெயர் sun டிவி என்பது. அந்த sun டிவி என்பது உதயசூரியன் சின்னத்தை குறிப்பதாக இருக்கிறதே, அதை சூரியன் டி தொலைக்காட்சி என்று தமிழில் வைக்கக்கூடாதா என்ற விவாதங்கள் அப்பொழுதெல்லாம் மிக பிரபல்யமாக இருந்தது. வாதாடவும் செய்தார்கள். மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரச்சனையாகவும் அது மாறியது. ஆனால் எதையும் கண்டுகொள்ளாத திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் இயங்கிய அந்த தொலைக்காட்சி தொடர் மதுரையில் நடந்த மூன்று பேர் படுகொலையில் அதன் பிறகு தன்னுடைய பங்குகளை கலைஞர் அவர்களின் குடும்பத்தார்கள் பிரித்துக் கொண்டார்கள். அடுத்த பதினான்கு நாட்களில் கலைஞர் தொலைக்காட்சி உருவாக்கப்பட்டது. அதன் நீட்சியாகத்தான் டூ ஜி பிரச்சனைகளும் வெளிவந்தது. அந்த டூ ஜி பிரச்சனை வந்த பிறகு திருமிகு ஆ ராஜா அவர்களும் கலைஞர் அவர்களின் அருமை புதல்வி கனிமொழி அவர்களும் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டு பல்வேறு பிரச்சனைகள் உருவாகி இந்தியா முழுவதும் ஆட்சி மாற்றத்திற்கு அதுவே காரணமாக அமைந்தது. ஆம் தோழர்களே, மதுரையில் எரிக்கப்பட்ட தினகரன் அலுவலகத்திலும் அதன் மூலமாக வெளிவந்த பிரச்சனைகளும் தான் கலைஞர் தொலைக்காட்சி உருவாகுவதற்கு காரணமாகவும் இருந்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் வீழ்ச்சிக்கும் அதுதான் வழிவகுத்தது. இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. மதுரை தினகரன் எரிக்கப்பட்ட பொழுது தொலைத்தொடர்பு தொடர்பு மந்திரியாக இருந்த திருமிகு தயாநிதி மாறன் அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு ஆவணா ராஜா அங்கே கொடுக்கப்பட்டார். கட்சியிலிருந்தும் நீக்கி வைக்கப்பட்டார்கள். பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகு மீண்டும் இணைக்கப்பட்டார்கள். அது அவர்கள் குடும்ப விவகாரம், இது கட்சி விவகாரம் அல்ல. திமுகவின் தலைமை அலுவலகம் அடமானம் வைக்கப்பட்டு அந்த சொத்துக்கள் பிரிக்கப்பட்டது கலைஞர் அவர்களின் குடும்பத்தாருக்குத்தான், கட்சிக்கு அல்ல. கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் தொடர்பு இல்லை என்று முடித்து விட்டார்கள். அப்படி தனது திராவிட இயக்கத்துக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் ஒரு தொலைக்காட்சி தேவை, ஒரு தொலைக்காட்சி செய்தி தொலைக்காட்சியும் தேவை என்பதை முக்கியத்துவத்தை அறிந்து தொடக்கப்பட்ட ஒரு தொலைக்காட்சி சேனலில் கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்தில் அவர் கடைசி காலகட்டத்தில் ஒரு தொடர் எழுதினார். அதற்கு பெயர் ராமானுஜர். பக்தி தொடராக அது வந்தது. ஆனால் அதை பற்றி விவரம் கேட்க பொழுது பக்தியில் ஒரு புரட்சி செய்தவர் ராமானுஜர் என்று ஒரு பூசி மெழுகப்பட்டது. அதுவே பெரும் விவாதத்திற்கு ஆளாகியது. இது அனைவரும் அறிந்தது. இதை எதற்காக நான் சொல்லுகிறேன் என்றால், சன் டிவியில் ராமாயணம் தொடர் இன்னும் சில நாட்களில் ஒளிபரப்பாக இருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி நடந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த அறிவிப்பை கொடுக்காமல், இருபத்தி நான்காம் தேதி நடந்த தேர்தல் இந்த அறிவிப்பினை கொடுக்காமல் அடுத்த ஐந்தாறு நாட்களில் இந்த விவரம் அறிவிக்கப்படுகிறது. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் பதப்படுத்திய இந்த மண்ணில் பக்தி உணர்வுகள், மூட நம்பிக்கைகள், சாதி இழிவுகள் துடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மண்ணில் மீண்டும் சாதி பிரச்சனைகளும் மத பிரச்சனைகளும் பரப்பப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிரச்சாரத்தின் ஏடாக பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடியதும் பிரச்சாரத்தின் தொலைக்காட்சியாகவும் இருக்கக்கூடிய திமுகவும் சார்பு தொலைக்காட்சி இராமாயணத்தை ஒளிபரப்புகிறார்கள். அதில் அவர்கள் சொல்லக்கூடிய காவியம் என்ன தெரியுமா? இனிமையான புராதான காதல் காவியம். ராமனும் சீதையும் இருக்கிறார்கள். பெயர் இராமாயணம். அனார்கலியின் காதலை விட, லைலா மஜ்னுவை விட ராமனின் காதல் காவியமா? ராமராஜ்யம் அமைப்போம் என்று கூக்குரலிட்டு பாபர் மசூதியை இடித்து தள்ளி ராமர் கோயிலை கட்டி இந்தியாவை வன்முறை காட்டாக மாற்றிவிட்ட இந்த சூழலில் தேர்தல் முடிந்த உடனே சன் டிவியில் இந்த அறிவிப்பு பறக்கிறது என்று சொன்னால், இதில் இவர்கள் செய்தால் தொழில், மாற்றார்கள் செய்தால் பிரச்சனை. நான் ஒன்றை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்தியூர் செல்வராஜ் என்று நினைக்கிறேன். அவர் திமுகவின் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு கோயிலில் பூக்குழி இறங்கினார், தீ மிதித்தார். உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினார்கள். அப்படி ஒரு இறுக்கமான சூழலில் பிராமணர் இல்லாத, பார்ப்பான் இல்லாத மந்திரி சபையை அமைத்து தமிழகத்தை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒரு ஆணித்தரமாக ஆட்சி நடத்தக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் மக்களை இராமாயணம் என்கின்ற ஒரு தொடருக்குள்ளும் அதை புனிதப்படுத்தி காட்சிப்படுத்தி அங்கே பிஜேபி எதை சொல்லி ஆட்சி எடுத்து இந்த இந்தியாவை நாசகாரமாக மாக்கி மக்களை பிரித்து கொண்டிருக்கிறார்களோ அதே பெயரில் sun TV தொலைக்காட்சியில் இந்த தொடர் வரும் நேரம் இது சரியல்ல. அதனால் தான் சொல்லுகிறேன், இது சல்லித்தனம் என்று. வியாபாரத்திற்காக நீங்கள் என்ன வேண்டும் என்றாலும் செய்து விடலாமா? இதை கேட்டால் தனிப்பட்ட வியாபாரம் என்பார்கள். பிஜேபிக்கு விளம்பரம் செய்த தினகரன் ஏடு, தமிழ் முரசு ஏடு, sun TV. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு விளம்பரம் செய்த அதே குழுமங்கள் இன்று இந்தியாவை நாசமாக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசிச பாஜக கட்சிக்கு துணை போவதைப் போல இராமாயணம் தொடர் தமிழ்நாட்டில் ஊடுருவுவது என்பது மிகவும் ஆபத்தானது. அதைத்தான் நாம் இங்கே சொல்லத் தொடங்குகிறோம். ஏன் இப்படித்தான் உங்களுக்கு ஆட்சி வேண்டுமா? இதைத்தான் மக்கள் பார்க்கிறார்களா? இதைத்தான் உங்களிடம் எதிர்பார்க்கிறார்களா? இதை செய்வதற்கு நீங்கள் இதற்கு என்று இணையங்களிலும் ஏராளமான அமைப்புகளும் இயக்கங்களும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கு சன் டிவியின் நிர்வாகமும் நாடாளுமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்தம் புதல்வர்களும் பணத்திற்காக எந்த வேலையுமாக செய்துவிடக் கூடாது என்பதில் தீர்க்கமாக இருங்கள். பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், மதுக்கடையின் மூலமாக வருமானம் கிடைத்தால் ஆட்சி நடத்துவதற்கு எளிதாக இருக்குமே என்று சொன்ன பொழுது தொழு நோயாளிகளிடமும் கிடைக்கப்பட்ட வருமானத்தை பணத்தை பெறுவதற்கு ஒருவன் எவ்வளவு கூச்சப்படுவானோ, அச்சப்படுவானோ, வெறுப்பானோ, அதை போல் நான் மதுபானங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை நான் வெறுக்கிறேன் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். அதையே தான் இங்கே நானும் சொல்லுகிறேன். இப்படி மூடத்தனங்களை ஒழிக்கும், மதங் உணர்ச்சிகளை ஊட்டக்கூடிய நாடகங்களையும் பெயர்களையும் ராமன் என்கின்ற பெயரில் ஒளிபரப்பாதை தொடர்த்தது துடைத்து எறிய வேண்டும் sun TV. அதற்கு திராவிட இயக்கங்களும் குரல் கொடுக்க வேண்டும், குரல் கொடுப்பார்கள். இதையும் பணம், காசு, காசுக்கு என்ன வேண்டாலும் இந்த குடும்பம் செய்யும் என்ப பெயரை இழித்து ஒழித்து நடைமுறைப்படுத்தாமல் தவிருங்கள். இதைத்தான் தமிழ்நாடு விரும்புகிறது. இது பெரியார் மண், இது பெரியார் மண், இது பெரியார் மண். நன்றி, வணக்கம் தோழர்களே.